நாட்டில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வெளியான அறிவிப்பு. நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம், பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவிப்பு. மின் கட்டண திருத்தம் தொடர்பான அறிவிப்பு. மீண்டும் அதிகரிக்கும் முட்டையின் விலை. காதலால் வந்த விபரீதம், பாடசாலை மாணவிகள் இருவர் எடுத்த விபரீத முடிவு. உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ளோருக்கு வடக்கு ஆளுநர் வெளியிட்ட செய்தி. இலங்கைக்கு கடத்தவிருந்த முன்னூற்றி முப்பது கிலோ கஞ்சாவுடன் தமிழகத்தில் மூவர் கைது. படகு விபத்தில் தந்தையும் மகளும் மாயம், தேடும் பணிகள் தீவிரம். நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் பிரதான கவனத்தை செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கோட்டை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும் எனவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு மின் கட்டண திருத்தம் இனி இருக்காது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகளை முன்வைப்பதில் தாமதம் ஏற்பட்டமையே இதற்கான காரணம் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ஜெயநாத் ஹெரத் கூறியுள்ளார். மின் கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகள் கடந்த செப்டம்பர் மாத இறுதியில் இலங்கை மின்சார சபையினால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. எவ்வாறெனினும் தாங்கள் முன்வைத்துள்ள மின்சார கட்டண குறைப்பு போதாது என்பதனால் மீண்டும் முன்மொழிவுகளை மீள்திருத்தம் செய்து சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்திருந்தது. நவம்பர் எட்டாம் தேதிக்கு முன்னர் குறித்த முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்திருந்த போதிலும் மின்சார சபை அன்றைய தினம் முன்மொழிவை சமர்ப்பிக்கவில்லை. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை கோரியது. எனினும் அன்றைய தினமும் இலங்கை மின்சார சபை முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கவில்லை. அதற்கு பதிலாக மேலும் இரண்டு வார கால அவகாசம் வழங்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்தது. இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை இலங்கை மின்சார சபை கால அவகாசம் வழங்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் திட்டமிட்டுள்ளது. எவ்வாறெனினும் குறித்த திகதியில் இலங்கை மின்சார சபை முன்மொழிவுகளை சமர்ப்பித்த போதிலும் முன்மொழிவுகளை ஆராய்ந்து மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கு ஆறு மற்றும் எட்டு வாரங்களுக்கு இடைக்கால கால அவகாசம் தேவைப்படும்.
இந்நிலையில் மின் கட்டண திருத்தம் அடுத்த வருடம் வரை ஒத்திவைக்கப்படுவதாக ஜெனாத் ஹெரத் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கை மின்சார சபை லாபகரமான நிலையை அடைந்துள்ளதால் ஊழியர் மேலதிக கொடுப்பனவை எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபையின் தலைவரிடம் இலங்கை மின்சார ஊழியர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறி சுமார் இரண்டு வருடங்களாக இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்க நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என இலங்கை மின்சார ஊழியர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக முப்பத்தைந்து ரூபாவிற்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது சந்தையில் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இன்றைய தினம் சிறிய அளவிலான முட்டையொன்று முப்பத்தி எட்டு ரூபாவிற்கும் சாதாரண அளவிலான முட்டை நாற்பது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முட்டை விலை அதிகரிப்பால் நுகர்வோர் மாத்திரமன்றி வியாபாரிகளும் கடும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் குதித்து பாடசாலை மாணவியொருவர் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த மாணவி நேற்று பிற்பகல் மற்றொரு நண்பியுடன் நீர்த்தேக்கத்தில் குதித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீரில் மூழ்கிய இரு மாணவிகளில் ஒருவர் உயிர் பிழைத்ததுடன் காணாமல் போன மற்ற மாணவியின் சடலம் நேற்று பிற்பகல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தெல்தெனிய புடலு உயன பிரதேசத்தில் வசிக்கும் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவி தனது தோழியின் கையை பிடித்தவாறு நீர்த்தேக்கத்தில் குதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிர் பிழைத்த மாணவி தற்போது கடும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ள நிலையில் தெல்தெனிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த மாணவி தனது காதலுக்கு பிரதேசவாசிகள் மறுத்து தெரிவித்ததால் தற்கொலை செய்து கொண்டதாக அவர் எழுதிய கடிதத்தினூடாக தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்தெனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாளை ஆரம்பமாக உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கல்வி பயணத்தில் முக்கியமான மைல் கல்லான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எழுதும் அனைத்து மாணவர்களும் வெற்றியடைய உளமாற வாழ்த்துவதாக அவர் வெளியிட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இம்முறை வடமாகாணத்தில் இருந்து பதினேழாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு மாணவர்கள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண தேசிய ரீதியில் கடந்த ஆண்டு பெற்றுக்கொண்ட முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வகையில் மாணவர்கள் செயற்படுவார்கள் என நம்புகின்றேன். உங்களது கடின உழைப்பு, உறுதிப்பாடு ஆகியன வெற்றிக்கான திறவுகோல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களில் நம்பிக்கை வைத்து உங்களாலான சிறந்த முயற்சியை வெளிப்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என ஆளுநரின் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நீர்கொழும்பு முன்னங்கரைக்குளம் பகுதியில் படகொன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். இதில் ஐம்பது வயதுடைய நபரும் அவரது இருபது வயதுடைய மகளும் காணாமல் போயுள்ள நிலையில் மேலும் ஐவர் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் இருந்து அண்மையில் நாடு திரும்பிய கத்தோலிக்க மதகுரு உட்பட ஏழு பேரை ஏற்றிச் சென்ற படகு இன்று பிற்பகல் தடாகத்தில் மற்றொரு பெரிய படகுடன் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனையடுத்து அருகில் இருந்த படகு குழுவினர் பாதிரியார் உட்பட ஐந்து பேரை மீட்டுள்ளனர். எனினும் படகில் பயணித்த தந்தையும் மகளும் காணாமல் போயுள்ளதாக நீர்கொழும்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் இருவர் நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னங்கரையைச் சேர்ந்த மூன்று ஆண்கள் நான்கு பெண்களுமே இந்த விபத்தினை எதிர்கொண்டுள்ளனர். காணாமல் போன இருவரையும் தேடும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆந்திராவில் இருந்து தஞ்சாவூர் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்த முயன்ற மூவரை தஞ்சாவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மூன்று படகுகளும் முன்னூற்றி மூன்று கிலோ கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே முடச்சிக்காடு என்ற இடத்தில் கொள்கலன் லொரிக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கஞ்சா தொகை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. லொரியின் உரிமையாளர் சாரதி உட்பட மூவர் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் லொரி, கார் மற்றும் போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்துவதற்காக வைத்திருந்த மூன்று வைபர் படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. நாட்டில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வெளியான அறிவிப்பு. நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. மின் கட்டண திருத்தம் தொடர்பான அறிவிப்பு. மீண்டும் அதிகரிக்கும் முட்டையின் விலை. காதலால் வந்த விபரீதம், பாடசாலை மாணவிகள் இருவர் எடுத்த விபரீத முடிவு. உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ளோருக்கு வடக்கு ஆளுநர் வெளியிட்ட செய்தி. இலங்கைக்கு கடத்தவிருந்த முன்னூற்றி முப்பது கிலோ கஞ்சாவுடன் தமிழகத்தில் மூவர் கைது. படகு விபத்தில் தந்தையும் மகளும் மாயம், தேடும் பணிகள் தீவிரம்.